Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கோட் திரைப்படம் அதர் ஸ்டேட்லலாம் மண்ணை கவிடுச்சுன்றதை நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். ஸோ அங்கே வந்து ஒரு பெரும் நஷ்டத்தை நோக்கி அது போயின்னு இருக்குது அப்படின்னு சொன்னோம். இப்போ கேரளாவில் அது வந்து உறுதியாக இருக்குது. கேரளாவில் இந்த படத்தோடைய ஒட்டுமொத்த கலெக்ஷனே பார்த்தீங்கன்னாக்கா 12 கோடி தான். கேரளாவில் இந்த படத்தோடைய லாஸ் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு 25 கோடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Biggest disaster and loss ever for any other language movies in Kerala. Kerala Thalapathy கோட்டை, அங்கே வந்து வேறு லெவலில் வசூல் வரும் அப்படின்லாம் சொன்னாங்க. ரைட்டு தான். அதே சமயம் லியோ படம் கூட ஒரு 50 கோடி வரைக்கும் வந்தது, சந்தோஷம். ஆனால் இந்த படம் 25 கோடி நஷ்டம். இது வரைக்கும் எந்த ஒரு அதர் லாங்குவேஜ் மூவிஸுக்கும் கிடைக்காத ஒரு பெரிய டிசாஸ்டர் பேர் கிடைச்சிருக்கு இப்போ இந்த கோட் திரைப்படத்துக்கு. அடுத்தது அப்படியே பக்கத்தில் வந்தீங்கன்னாக்கா தெலுங்கு ஸ்டேட்டில் விநியோகஸ்தர்களுக்கு 13 கோடி ரூபா வரைக்கும் நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறதாக அங்கேருந்து வரக்கூடிய தகவலும் நமக்கு கிடைச்சுன்னு இருக்கு. ஸோ இதன் மூலியமாக நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த திரைப்படம் ஒரு பெரும் நஷ்டத்தை நோக்கி தான் போயிருக்கு. அதர் தென் தமிழ்நாடு அப்புறமேட்டா அப்ராட்ல ஒரு சில கண்ட்ரிஸை தாண்டி இந்த படம் வந்து நஷ்டத்தை நோக்கி தான் போயின்னு இருக்கு. ஹிந்தியிலலாம் டோட்டல் வாஷ் அவுட். அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய தேட்டர்லாம் கேட்கும்போது எங்களுக்கு கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு இந்த படத்தோடைய வசூல் வருமானு தெரியல சார் அப்படின்ற அளவுக்கு தான் பாலிவுட்ல இந்த படத்தோடைய நிலைமை இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த படம் வந்து ஜெயிலர் படத்தோடைய வசூலை தாண்டிடும். இந்த படம் வந்து சிவாஜிக்கு அப்புறம் இந்த படம் தான் ஒரு பெரிய மாஸ் என்டர்டெய்னர். இந்த படம் முதல்ல 1000 கோடியாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இவங்களாவே தம்பட்டை அடிச்சுக்கிட்டாங்க படத்தை ரிலீஸுக்கு முன்னாடி.